Kanniyakumari தொகுதியில் மீண்டும் வெற்றி பெற்றால் அளித்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன் என்று காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் மீண்டும் போட்டியிடும் திரு விஜய் வசந்த் நம்மோடு இணைகிறார். அவரிடமே சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். காங்கிரஸ் சார்பில் மீண்டும் கன்னியாகுமரியில் போட்டியிட ஒரு வாய்ப்பு என்பது வழங்கியிருக்காங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
உண்மையிலே மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதுக்கு முதலாக வந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி முதற் நான் நன்றிகளை சொல்லிக்கிறேன். அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும், ராகுல் காந்தி அவர்களுக்கும், மல்லிகா கார்கே அவர்களுக்கும், KC Venugopal அவர்களுக்கும், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்களுக்கும், அஜய் குமார், ஸ்ரீவில்ல பிரசாத் இவங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை முதலில் சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து 2021 என் தந்தை மறைவு பின்பு எனக்கு போட்டியிட ஒரு வாய்ப்பினை கொடுத்து மீண்டும் நான் போட்டியிட வாய்ப்பை கொடுத்ததுக்கு மிக நன்றியை சொல்லிக்கிறேன்.
இப்போ எந்த மாதிரி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்க போறீங்க, எந்த மாதிரி ஒரு வாக்குறுதிகளை மக்களுக்கு வந்து வழங்க போறீங்க இந்த தேர்தலில்?
அதாவது 2021 வந்து நான் வாக்குறுதிகள் சேர்க்கும்போது சொன்னது, மறைந்த என் தந்தையின் கனவை நிஜமாக்குறதுக்காக ஒரு வாய்ப்பை கொடுங்க. அந்த வாய்ப்பினை மக்கள் எனக்கு கொடுத்திருந்தார்கள். ஆனால் கால அவகாசம் 2 ஆண்டுகள் மட்டுமே இருந்தது. அதனால் மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்தால் மக்களுடைய குறைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைப்பேன் என்று சொல்லுகிறேன். ஏன்னா இந்த 2 ஆண்டுகளிலே வந்து முடக்கப்பட்ட 4 வழிச்சாலைகளாக இருக்கட்டும், ரயில்வே பணிகள் வந்து மெதுவாக இருந்த டைமில் வந்து அதை வேகப்படுத்துவதற்கும் அதிகாரிகளை சந்தித்து ரயில்வே ஸ்டேஷன் மேம்படுத்துதல், அதுக்கப்புறம் வந்து நவீனமயமாக்குதல் போன்ற பல இதை ரயில்வே துறைக்கு மட்டுமே ரோடுகளுக்கும் சரி, அந்த மாதிரி பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம். மீண்டும் பல திட்டங்கள் வந்து நிலுவையில் உள்ளது. அதாவது ஹெலிகாப்டர் தளம் அமைத்தல், அதுக்கப்புறம் ஏர்போர்ட் அமைத்துதல், அது இதெல்லாம் வந்து நிலுவையில் உள்ளது. ஸோ மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பினை கொடுத்தால் கண்டிப்பாக இதெல்லாம் கொண்டு வருவோம் என்று நான் சொல்கிறேன். கன்னியாகுமரி அழகான ஒரு ஊர், இயற்கை சூழ்ந்த ஒரு ஊர், பல வளங்கள் கொண்ட ஊர். அது சுற்றுலா தலமாக உலகத்தரத்தை உயர்த்தி உலகத்தர சுற்றுலா தலமாக மாற்றுவதற்கான முயற்சிகள் கண்டிப்பாக எடுக்கப்படும். இந்த மாதிரி பல திட்டங்கள் உள்ளது. 2 ஆண்டுகள் தான் இருந்து மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பை கூட கண்டிப்பாக இதெல்லாம் கொண்டு வருவேன் என்று நான் சொல்லியிருக்கிறேன்.
இப்போ தூத்துக்குடி உட்பட பகுதிகளிலிருந்து மீனவர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், அதே போல் வந்து 4 வழிச்சாலை திட்டமாக இருக்கட்டும், இந்த திட்டங்களில் பாஜகவும் இதில் வந்து முயற்சி செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லிகிட்டே இருக்காங்களே சார். இந்த நேரத்தில் அவர் அந்த கருத்துக்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், அரசியல் களம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் தெரியும். இவ்வளோ நாள் எங்கே இருந்தார் அப்படின்றத நம்ம ஒரு கேள்வி வைக்கணும். ஏன்னா வந்து வெள்ளத்தின் போதா சரி, நிவாரண நிதி வேண்டும் என்று மக்கள் கேட்கும் போதும் சரி, அப்போது வந்து எதிர்கட்சி வேட்பாளர் அவர்கள் என்ன செய்தார்? இப்போ தேர்தலில் வந்து களம் சூடுபிடிக்கும் நேரத்தில் வந்து தேர்தலில் நெருங்கி வரும் நேரத்தில் வந்து அவர்களது கருத்துக்களை வைப்பது வந்து அரசியல் நோக்கத்தாலும் தேர்தல் நோக்கத்தால் மட்டுமே என்று தான் சொல்லுவோம்.
ஓகே, இப்போ அதை தாண்டி ஒரு கருத்தை வச்சுருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கு பார்ட் டைம் பாராளுமன்ற உறுப்பினர் வேணுமா, இல்லை முழு நேர ஊழியராக இருக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வேணுமா அப்படின்னு ஒரு கேள்வியையும் முன்னாள் மத்திய அமைச்சர் வச்சுருக்காங்க. இந்த நேரத்தில் அதை எப்படி பார்க்குறீங்க?
நானும் மக்களுக்கு அதே இது தான் சொல்லுகிறேன். உங்களுக்கு பார்ட் டைம் பாராளுமன்ற உறுப்பினர் வேணுமா இல்லை ஃபுல் டைம் பாராளுமன்ற உறுப்பினர் வேணுமான்னு. என்னால் வந்து போன ஆண்டு வந்து 2.5 ஆண்டுகள் மட்டுமே என்னால் வந்து பணி செய்து முடிந்தது. ஸோ அதை நான் பார்ட் டைமாக சொல்லுகிறேன். இந்த மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்தால் 5 ஆண்டுகளும் ஃபுல் டைமாக வந்து நான் ஒர்க் பண்ணணும்னு சொல்லுகிறேன்.